4 பேரு 4 விதமாக பேசி கேள்விப்பட்டிருப்போம். அப்படி பிரபலங்கள் 4 பேர் 4 விதமாக பேசியதை தற்போது பார்க்கலாம்.
மாண்புமிகு முதலமைச்சர் தெளிவாக மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சொன்னதற்கு தெளிவாக விளக்கம் அளித்து விட்டார். இது வீணாக தேவையில்லாமல் இந்த அரசுக்கு கிடைத்திருக்கிற நல்ல பெயர், கிடைத்துக் கொண்டிருக்கிற நல்ல பெயரை கெடுப்பதற்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் என்னன்னா ஜெகஜால கில்லாடித்தனமா பண்றாரு. அவங்க அப்பா இருந்த மாதிரி என்னென்னமோ நாடகமெல்லாம் நடத்தி பாக்குறாரு. ஒரு நாடகம் வெற்றி வர போறதில்ல. ஸ்டாலின் எத்தனை ஊர் ஊரா கிராமம் கிராமமா போய் பிரண்டு அடித்தால் கூட மக்கள் நம்ப போறதில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் அது ஊழல் கட்சி, அது ரவுடி கட்சி. அது வந்தா மக்கள் இங்கே நிம்மதியாக தமிழ்நாட்டு மக்கள் இருக்க முடியாது என்ற நிலையை மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள். எனவே அந்த கட்சியோட கூட்டணி வைக்கிற கட்சிகளும் அதுவும் 50 தான். அதே மாதிரி இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எண்ணமும் நிச்சயமாக ஈடேறப்போகுது.
கைது செய்யப்பட்ட ஆசிரியர்களையும் அரசு ஊழியர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். அவர்களை தமிழக அரசு அச்சுறுத்துவதால் எந்த பயனும் ஏற்பட போவதில்லை. அதற்கு மாறாக அவர்களது ஒருங்கிணைப்பாளர்களை அழைத்து பேசி சுமூகமான தீர்வை ஏற்படுத்தக்கூடிய வழிவகையை அரசு காண வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
உலக கொங்கு தமிழர் மாநாட்டினுடைய ஏற்பாடுகள் இரவு பகலாக நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து மாவட்டத்தில் இருக்கிற நிர்வாகிகளும் அந்த பணிகளில் தங்களுடைய கவனத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். 26 நாடுகளிலிருந்து இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள வருகிறார்கள். பல நாடுகளிலிருந்து வருபவர்கள் இப்போதே வர ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படி அந்த மாநாட்டினுடைய பணிகளிலே நாங்கள் தீவிரமாக இருக்கின்ற காரணத்தினால் மாநாட்டிற்கு பின்புதான் மற்ற நிலைப்பாடுகளை பொறுத்து தேர்தல் கூட்டணி அறிவிப்பு இருக்கும்.
4.5 வருஷம் தூங்கிட்டு இன்னும் தேர்தல் 3 மாதம் 4 மாதத்தில் முடிய போகிற சூழ்நிலையில் ஆரம்பிக்கிற எந்த திட்டமும் முழுமை பெறப்போவதில்லை. இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் முதலீட்டாளர்கள் கூட்டம் கூட்டுற மாதிரி தான். ஏற்கனவே கூட்டி 2.5 லட்சம் வருதுன்னாங்க, கோடிக்கு தொழில் வருதுன்னாங்க. இப்போ 3.5 லட்சம் கோடிக்கு. ஜெயலலிதா விட பெரிய ஆள் எடப்பாடி. ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற போது 2.5 லட்சம் கோடிக்கு முதலீடு வந்தது. இப்போ ஜெயலலிதா நம்பி மக்கள் நாடு பூரா 3.5 லட்சம் கோடிக்கு முதலீடு பண்ண தயாராகிட்டான். உலகத்தில் இருக்கிற முதலீட்டாளர்கள்லாம் சேர்ந்து இந்த மாதிரி எடப்பாடி தலைமையில் மிகச்சிறந்த ஆட்சி நடக்குது, அதனால் அங்கே போய் தொழில் தொடங்குறதுன்னு 3.5 லட்சம் கோடிக்கு தொழில் தொடங்குறதுக்கு எல்லாம் ஒப்பந்தம் போட்டு போயிருக்காங்க.